ஆயுசுக்கும் நமக்கு பல்லு வலியே வராதுங்க. ஃபஸ்ட்டு எப்பேற்பட்ட பல்லு வலியாக இருந்தாலும் அஞ்சே நிமிஷத்தில் கிளியர் ஆகிட்டு வெளில போயிட்டே இருக்கலாங்க. மவுத்துக்கு, ஈருக்கு, பல்லுக்கு எந்த நோய்கள் வந்தாலும் சரி, என்ன பாக்டீரியா செட்டில் ஆகி பல்லே சொத்தையானாலும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். உயிரே போகிற மாதிரி வலிக்கும். ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க, இமீடியட்டாக சொல்யூஷன் ஆகிடும். உள் உறுப்புக்கள் எவ்வளவோ உறுப்புக்கள் இருக்குது, அதுக்கு ஏதாவது டேமேஜ் ஆக போகுது அப்படின்னா முன்கூட்டியே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது உங்கள் பல்லு வழியாக தாங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும். பல்லுக்கு மேலே இருக்கிற ஈறு வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா லிவர் வந்து டேமேஜ் ஆக போகுதுன்னு அர்த்தம். இந்த எண்டுலேருந்து மூணு பல்லும் கடவாய் பற்கள் தான். மொத்தம் மூணு ஆறு பன்னெண்டு பன்னெண்டு பற்களில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்ததுன்னா இருதயம் டேமேஜ் ஆக போகுதுங்கிறத இன்டிமேஷன் பண்ணுது. எல்லாமே அந்த சாறு ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற பாக்டீரியாஸை, இருக்கிற ஃப்ரெஷ்னஸை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடும். ஈறுகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஆயுசுக்கு நமக்கு ஒரு பல்லு கூட டேமேஜ் ஆகாதுங்க.